ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போறேன். வாங்க பார்க்கலாம். புதையல். ஒரு கிராமத்துல ஒரு விவசாயி ஒருத்தர் வாழ்ந்து வர்றாரு. நல்ல விவசாயம் பண்ணி நிறைய நிலங்கள், நிறைய சொத்துக்களை வந்து சேர்த்து வச்சிருக்காரு. அவருக்கு 3 மகன்கள் வந்து இருக்காங்க. ஆனா அந்த 3 மகன்களும் இந்த விவசாயி மாதிரி இல்லை, ரொம்ப சோம்பேறித்தனம் மிக்கவர்களா இருக்காங்க. எந்த விவசாய வேலைகள் எதுவும் செய்யவும் தெரியாது, செய்யவும் மாட்டாங்க. மற்ற எந்த ஒரு தொழிலையும் கத்துக்கவும் இல்லை. நல்ல சாப்பிட, ஊர் சுத்த, இந்த மாதிரியே அவங்களோட பொழுதை வந்து கழிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த விவசாயிக்கு ரொம்ப வருத்தம். என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம உழைச்சு சொத்தை சேர்த்து வச்சிருக்கோம், இவங்க 3 பேரும் இவ்வளோ சோம்பேறித்தனமா இருக்காங்களே, இவங்க எப்படி வாழ்க்கையில முன்னேற போறாங்க, நமக்கு வேற வயசாயிடுச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறாரு 3 மகன்களை நினைச்சு. ஆனா அந்த 3 மகன்களுக்கு இவரை பத்தி எந்த கவலையும் கிடையாது, தன்னோட வாழ்க்கைய பத்தியும் எந்த கவலையும் கிடையாது. ரொம்ப சந்தோஷமா பொழுத கழிச்சுக்கிட்டு சோம்பேறித்தனமாவே வாழ்க்கையில இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த விவசாயிக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, இறக்கும் தருவாயில இருக்காரு. அப்ப 3 மகன்களையும் கூப்பிட்டு இவரோட சொத்துக்கள் எல்லாத்தையும் சம பங்கா பிரிச்சு 3 மகன்களுக்கும் கொடுத்துட்றாரு. அப்ப அந்த 3 மகன்கள் கிட்டையும் ஒரு விஷயத்த வந்து இவர் சொல்றாரு. நம்மளோட நிலத்துல 2 அடி ஆழத்துக்குள்ள ஒரு புதையல் ஒண்ணு இருக்கு, அதை நீங்க தோண்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு கஷ்டமே இருக்காது. நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நல்ல செல்வ வளத்தோட நீங்க வந்து வாழ்க்கைய வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறந்தும் போயிடுறாரு அந்த விவசாயி. அந்த 3 மகன்களும் அந்த விவசாயியோட இறுதி சடங்கை வந்து நல்லபடிக்கு பண்றாங்க. பண்ணி முடிச்சு ஒரு மாதம் கழிச்சு அப்பா சொல்லியிருக்காருல்ல, நம்மளோட நிலத்துல வந்து புதையல் இருக்குன்னு சொல்லிட்டு, அதனால தோண்டலான்னு சொல்லி 3 மகன்களும் முடிவெடுத்து ஒரு அடி ஆழத்துக்கு ஃபர்ஸ்ட் நிலங்கள் எல்லாத்தையும் தோன்றாங்க. மொத மகனோட நிலம், ரெண்டாவது மகனோட நிலம், மூன்றாவது மகனோட நிலம் சொல்லி மூன்றையுமே தோன்றாங்க. எந்த புதையலும் இல்லை. உடனே ரெண்டாவது பையன் சொல்றான், அப்பா வந்து மறந்து போய் சொல்லியிருப்பாரு, இன்னும் ஒரு அடி ஆழமா தோண்டலான்னு சொல்லி தோன்றாங்க நிலம் ஃபுல்லாத்தையும். அப்பையும் எந்த ஒரு புதையலும் கிடைக்கவே இல்லை.
உடனே அந்த கிராமத்துல இருந்த மத்த மக்கள், பெரியவர்கள், வயதானவர்கள்லாம் சொல்றாங்க, தோண்டுனது தோண்டிட்டீங்க, புதையல் எதுவும் கிடைக்கல, சரி ஏதாவது மரக்கன்றுகளை இல்லைன்னா ஏதாவது ஒரு விவசாயத்தை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பையனும் பசங்களும் ரொம்ப யோசித்து பாக்குறானுங்க, தோண்டியாச்சு, வேற சும்மா அப்படியே போட்டு விடுறதுக்கு குழி குழியா நம்ம ஏதாவது மரக்கன்றுகளை வாங்கி நட்டு விடலாம்னு சொல்லி மொத மகனோட நிலத்துல ஃபுல்லா மரக்கன்றுகள், பல மரக்கன்றுகளா நடுறாங்க. ரெண்டாவது மகனோட நிலத்துல ஃபுல்லா தானியங்களை, நெல், சோளம், கம்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தானியங்களா விதைச்சு விடுறான். மூன்றாவது மகனோட நிலத்துல காய்கறிகளா பயிரிடுறான். ஒரு 2 மாதம் போனதுக்கு அப்புறம் நல்லா மழை பெய்யுது, தண்ணியும் விடுறாங்க. சரி, குழி தோண்டி இருந்தது தோண்டியாச்சுன்னு சொல்லி அந்த சோம்பேறித்தனத்தோடையே அவங்க அப்பா மேல இருக்க கோபத்தோடையே இதையும் பண்றாங்க. சில மாதங்கள் கழிச்ச உடனே நல்ல விளைச்சல் கொடுக்குது. தானியங்கள் நிறைய அறுவடை பண்றாங்க, காய்கறிகளும் நிறைய அறுவடை பண்றாங்க. அந்த மரக்கன்றுகள் எல்லாமே நல்ல ஒரு இரு வருடங்கள்ல காய்ச்சி நல்லா அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்பதான் அந்த 3 மகன்களுக்கும் விவசாயத்து மேல ஒரு ஆர்வம் வருது. உழைச்சா நம்மளும் நல்ல லாபம் பார்க்கலாம், நல்ல வருமானம் ஈட்டலாம் அப்படிங்கிறதையே அவங்க புரிஞ்சுக்கிறாங்க அவங்களோட வாழ்க்கையில முதன் முறையா. இப்படியே சில காலம் போகுது. இது மாதிரி தொடர்ந்து அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நல்ல லாபம் கிடைக்குது. நல்ல வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு வந்துட்டாங்க 3 பேருமே. அப்பதான் அந்த 3 பேரும் அவங்க அப்பாவை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறாங்க. அப்பா புதையல் அப்படின்னு சொன்னது ஏதோ ஒரு தங்க புதையல்கள்லாம் கிடையாது, நம்ம உழைப்பின் மூலம் வரக்கூடிய அந்த பயனைத்தான், இந்த விவசாயத்தின் மூலம் வரக்கூடிய அந்த விளைச்சலை தான், விளைச்சல்னால கிடைக்கக்கூடிய அந்த பலனை தான் நமக்கு புதையல்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத 3 பேரும் உணர்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா மேல ஒரு நல்ல அன்பும் மரியாதையும் அவங்களுக்கு வருது. வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைக்கு போயிட்டாங்க 3 பேருமே. தொடர்ந்து விவசாயமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவை நினைச்சு அவங்க வருடா வருடம் ஒரு நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கையா அவங்க தொழுதுகிட்டே வராங்க.
அந்த ஊர் மக்களும் அந்த 3 இளைஞர்களை பார்த்து பெருமைப்படுறாங்க. இந்த கதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போலதான் நம்மளும் நல்ல உழைச்சோம் அப்படின்னா கண்டிப்பா கை மேல பலன் நமக்கும் கிடைக்கும். புதையல் அப்படின்னா கடவுள் வந்து ஏதோ ஒரு பொக்கிஷத்தை தூக்கிட்டு கொண்டு வந்து நம்ம வீட்டில் வைக்க போறது கிடையாது. கிடைக்கிற வாய்ப்பை சரியா பயன்படுத்தி கரெக்டா நம்மளோட உழைப்பை கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த புதையல் மாதிரி நமக்கும் வெற்றி அப்படிங்கிற ஒரு இலக்கு வந்து கண்டிப்பா ஒரு நாள் கிடைச்சிரும். இதை தான் இந்த கதை நமக்கு சொல்ல வருது. ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் then subscribe பண்ணுங்க. Thank you, thank you viewers.